ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு வனத்துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரியை பொறுத்த வரைக்கும் 31,000 ரூபாய் வந்து உங்களுக்கு சேலரி இருக்கும். இது இல்லாமல் ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 31 மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ சலீம் அலி சென்டர் ஃபார் ஆர்த்தனாலஜியில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து Ministry of Environment Forest and Climate Change department கீழே வந்து வருது. அதாவது வனத்துறை டிபார்ட்மெண்ட் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து so last date of application வந்து 31 மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா, ஸோ ப்ராஜெக்ட் அசோசியேட்டுங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து லைஃப் சயின்ஸோ என்விரான்மெண்டல் சயின்ஸோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அதில் வந்து நீங்கள் zoology, wild life biology, wild life science இல்லைனா conservation biology, biodiversity studies, forestry, ecological science, இந்த மாதிரி என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் படிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க பற்றில, அது வந்து கம்பல்சரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தால் நீங்கள் வந்து முன்னுரிமை தருவாங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் சேலரி வந்து பாருங்கள், 31,000 ரூபாய் வந்து உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க்குமே வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து 31 மார்ச்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் ஸ்கேன்டு காப்பியை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பிடிஎஃப் ஃபைலாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. Only short listed candidates will be invited for online interview அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆன்லைன் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எக்ஸாமோ இல்லை ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து காண்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடியெலாம் இருக்குது. இந்த நம்பருக்குலாம் இமெயில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.